வனம். சூரியன் தனது கதிர்களை பூமியில் பரவவிடத் தொடங்கியிருந்தது. மகேந்திரன் கரடுமுரடான பாதை வழியே நடந்து கொண்டிருந்தான். இன்னும் சில நிமிடங்களில் அவன் செல்ல வேண்டிய இடம் வந்துவிடும். இந்த வழி அவனுக்கு புதியதல்ல. ஒவ்வொரு ஆண்டும் குறித்த பருவத்தின் போது மாதம் ஒன்றில் வந்து போகும் காட்டு வழிதான் அது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் துணுக்காய் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட ஐயன்குளம், கோட்டை கட்டிய குளம், பழைய முறிகண்டி ஆகிய இடங்களை உள்ளடக்கிய காடு ஒன்றின் வழியே அவன் நடந்து கொண்டிருந்தான். இலங்கையிலே நிலப்பயன்பாட்டில் பெரும்பகுதி காடுகளால் நிறைந்துள்ள மாவட்டங்களில் முல்லைத்தீவு முக்கியமானது. இங்குள்ள காடுகளில் வைர மரங்களான பாலை, முதிரை, வீரை, காட்டாமணக்கு முதலிய மரங்கள் இயற்கையாகவே காணப்படுகின்றன. அவற்றை விட பனைகளும் தென்னைகளும் கொண்ட தோப்புக்கள் நிறைய காணப்படுகின்றன. அத்துடன் தேக்கு மரங்கள் நாட்டப்பட்ட செயற்கை காடுகளையும் இங்கு காணலாம். இவ்வாறு காணப்படும் காட்டு வளம் தன்னை அண்டி வாழும் மக்களுக்கு வாழ்வாதார நன்மைகளை வழங்க தவறுவதில்லை. அவ்வாறு காட்டு அன்னை வழங்கும் பாலை பழங்களை பறித்து விற்பனை செய்து வருமானத்தை சேகரிக்கவே அதிகாலை புறப்பட்டு காட்டு வழியே மகேந்திரன் வந்து கொண்டிருந்தான். பாலைப்பழம் என்பது மிகவும் இனிப்பான ஒரு வகை பழமாகும். இது இலங்கையின் வடக்கு கிழக்கு பகுதி காடுகளில் வளரும் பாலை மரத்தில் காய்க்கும் பழமாகும். பாலைப்பழம் ஆண்டுக்கு ஒரு முறை மட்டும் கிடைக்கும் பழமாகும். பாலைப்பழம் காய்க்கும் காலத்தை பாலைப்பழ பருவம் என அழைப்பர். பாலைப்பழம் மிகவும் தித்திக்கும் இனிப்பு சுவை கொண்டது. அத்துடன் பாலைப்பழங்களை சாப்பிடும்போது அதனுள் இருக்கும் பிசின் போன்ற பால் பசை போல் வாயில் ஒட்டிக்கொள்ளும். இது உருவில் மிகவும் சிறியது. அதனை ஒன்று இரண்டு என்று விற்பனை செய்வதில்லை. ஒரு சுண்டு இரண்டு சுண்டு என அளவைகளாக விற்பனை செய்வர். மகேந்திரனும் இந்த வருடம் பாலைப்பழங்களை பறித்து விற்பனை செய்வதற்காக அதிகாலை புறப்பட்டு வருடா வருடம் பாலைப்பழங்களை பறிக்கும் பாலை மரங்கள் அடர்த்தியாக காணப்படும் காட்டுப்பகுதிக்கு வந்து சேர்ந்தான். ஆனால் அவனுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. அவன் பழம் பறிக்கும் பாலை மரங்கள் இரவோடிரவாக தரிக்கப்பட்டு கடத்தப்பட்டிருந்ததற்கான அடையாளங்களைக் கண்டு அதிர்ந்து நின்றான். இலங்கையில் பாலை மரங்கள் வடக்கு கிழக்கு பகுதிகளிலும் வடமத்திய பகுதிகளிலும் தென் மாகாணத்தின் அம்பாந்தோட்டை, மாத்தறை மாவட்டங்களிலும் காணப்படுகின்றன. இலங்கையை தவிர இந்தியா, வங்காளதேசம், மியன்மார், கம்போடியா, சீனா, தாய்லாந்து மற்றும் வியட்நாம் ஆகிய நாடுகளிலும் பாலைமர இனங்கள் காணப்படுகின்றன. பாலை மரங்கள் பலகையாக பயன்படுத்துவதற்கேற்ற மிகவும் உறுதியான காட்டில் வளரும் மரமாகும். நாற்பது தொடக்கம் எண்பது அடி உயரம் வளரும் இந்த மரத்தின் சுற்றுவட்டம் ஒரு மீட்டர் தொடக்கம் மூன்று மீட்டர் கொண்டதாக காணப்படும். மிக கடினமான இம்மரப்பலகையின் ஒரு கன அடி கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு கிலோகிராம் நிறை கொண்டதாக இருக்கும். தொடரூந்து சேவை தொடங்கிய காலங்களில் பாலைமர பலகைகளை பயன்படுத்தியே தொடரூந்து செல்வதற்கான தண்டவாளங்களை அமைத்தனர். இலங்கையில் ஆங்கிலேயர் காலங்களில் தண்டவாளங்களுக்கு போடப்பட்ட பாலைமரக்கட்டைகள் உக்கி போகாமல் இன்னும் காணப்படுகின்றன.
ஆங்கிலேயர் இதனை இலங்கையின் இரும்பு என அழைத்தனர். இலங்கையின் குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கு பிரதேசங்களில் கட்டப்பட்டிருக்கும் அரச அலுவலகங்கள், பாடசாலைகள் போன்ற கட்டிடங்களின் கூரைகளுக்கு பெரும்பாலும் பாலை மரப் பலகைகளே பயன்படுத்தப்பட்டிருந்தன. இவ்வாறு நூற்றாண்டுகளாக ஒக்கிப் போகாமல் உழைக்கக்கூடிய வடக்கு கிழக்கு காடுகளில் வளரும் பாலை மரங்களை தரிப்பதற்கு அனுமதி பத்திரம் பெற வேண்டும். ஆனால் அனுமதி பத்திரம் பெறாமல் பாலை மரங்களை தரித்து கடத்தலில் ஈடுபடுவோர் உள்ளனர். யுத்தத்தின் பின்னர் அதிக காடழிப்புகள் சட்டவிரோதமாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் இடம்பெற்று வருகின்றமை நாளாந்த செய்திகளாக மாறியிருக்கின்றது. அதில் குறிப்பாக பயன் தரும் மரங்கள் வெட்டப்பட்டு பல்வேறு இடங்களுக்கும் பெரும் மரக்கடத்தல் மாபியாக்களால் கடத்தி செல்லப்படுகின்றமை முக்கிய செய்திகளாக காணப்படுகின்றன. அவ்வாறான ஒரு கும்பலால் வெட்டி அகற்றப்பட்ட இடத்தையும் அதில் பரவி கிடந்த மரக்கிளைகளையும் கவலையுடன் பார்த்து கொண்டு நின்ற மகேந்திரன் இரவு வெட்டி போடப்பட்ட மரக்கிளைகளில் காணப்பட்ட பாலைப்பழங்களையாவது பறித்து செல்வோம் என்ற முடி முடிவுடன் பாலைப்பழங்களை பறிக்கத் தொடங்கினான். நீண்ட தூரம் கரடுமுரடான பாதை வழியே வந்தவன் வெறுங்கையோடு திரும்பும் நிலை ஏற்படவில்லை என்ற திருப்தியுடன் பழங்களை பறிக்க மரக்கிளை ஒன்றை தூக்கிய போது அதிலிருந்த குளவி கூட்டில் எஞ்சியிருந்த குளவிகளில் ஒன்று அவனது தோளில் கொட்டியது. பறித்த பழங்கள் நிலத்தில் சிதற குளவி கொட்டிய இடத்தை கையால் பொத்தியபடி குளவியொன்று அவனை துரத்த வலியுடன் ஓடத் தொடங்கினான். குளவியின் கொடுக்கில் உள்ள விஷம் அவனது உடம்பில் மெது மெதுவாக பரவத் தொடங்க அவனது ஓட்டத்தின் வேகம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையத் தொடங்கியது.